உறவுகள் யாருக்கும் வணக்கம். இது நம்முடைய காமன் மேன் யூடியூப் சேனல். அரசாங்கத்தோட பற்பல நலத்திட்டங்களை நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணுறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவலை தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, விவசாயிகள், இந்த விவசாயிகள் தான் நம்ம எல்லோருக்குமே உணவு போடும் கடவுள். சரி, அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு அரசாங்கம் பற்பல நலத்திட்டங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் ஒன்று தான்
பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா.
அப்படிங்கிற ஒரு திட்டம். வறுமையில் வாழக்கூடிய விவசாயிகளுக்கு, ஏழை எளிய விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் என்ற விகிதத்தில் சிறு குறு விவசாயிகள் எல்லாருமே பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நரேந்திர மோடி அவங்க வந்து <clears throat> துவங்கி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைநிலை நிதி அறிக்கை, அதாவது வந்து பிப்ரவரி மாதம், அதாவது வந்து அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, எழுபத்தி ஐயாயிரம் கோடி வருடத்திற்கு இந்த திட்டத்தை வந்து ஒதுக்கி நம்ம விவசாயிகள் பயனடைபடி செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இடையில் ஒரு பிரச்சனைகள் இந்த திட்டத்தில் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் இல்லீகலாக இதை பயன்பெற்று கொள்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தை தற்காலிகமாக தமிழ்நாட்டில் நிறுத்தி வைக்கலாம் சொல்லிட்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் இப்போது அதெல்லாம் சரி பண்ணி இறுதி செய்யப்பட்டு இறுதி அறிக்கை, அதாவது வந்து உங்களுடைய பேர் பட்டியல் வந்து மத்திய அரசு வந்து இப்போதைக்குன்னு இணையதளத்தில் வந்து ரெக்கவரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிற குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sorry ass D J.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் உறவுகளே. என்னென்னா, இப்போது எனக்கிட்ட ஒரு சகோதரர் வந்து கேட்டார், எப்படின்னா எங்கள் தாத்தாவோட சொத்தை வந்து நான் அனுபவம் போட்டு வாங்கியிருந்தேன். அந்த அனுபவம் போட்டு வாங்கினதுக்கப்புறம் எனக்கு PM-KISAN திட்டத்தில் எனக்கு வந்து பணம் கிடச்சிது. இப்போது மறுபடியும் இந்த லிஸ்ட்டை ரெக்கவரி பண்ணும்போது என்னோடய பேரை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டாங்க. ரெண்டாவது, எனக்கு இது வரைக்கும் கிடைத்த பணத்தையும் என்னோடய அக்கௌண்ட்டில் ட்ராப் பண்ணி வச்சுட்டாங்க அப்படி சொல்லி சொன்னார். ஆமாம், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ கணவனுடைய சொத்து மனைவிக்கு, மனைவியுடைய சொத்து கணவனுக்கு, இப்படி தான் வாரிசு அடிப்படையில் எடுக்கிறாங்க. இப்போ நான் என்னோடய தந்தையோட சொத்துக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், நான் விண்ணப்பிச்சிருந்தேன். ஆனாலும் எனக்கு வந்து அக்செப்ட் பண்ணலை, என்னோட வந்து மனுவை வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு, என்னோடய தாயாருக்கு நான் அதை அக்செப்ட் பண்ணும்போது ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ இந்த வாரிசு முடப்பில், அதாவது கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவு முறையில் மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் அக்செப்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இப்போ இல்லீகலாக பெற்றிருந்தாங்க, பெற்றிருக்கிறீங்க. இப்போ ஒரு பட்டா இடத்துக்கு அஞ்சாறு சகோதரர் இருக்கிறீங்க அப்படின்னா, தந்தைக்கு வந்து ஒரு பட்டா இருக்குது, அந்த பட்டாவோட நாலஞ்சு சகோதரர் இருக்கிறீங்க அப்படின்னா நாலஞ்சு பேர் இந்த PM-KISANல விண்ணப்பிச்சு இது வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இந்த லிஸ்ட்டில் கூட உங்கள் பேர் இருந்தால் கூட நிச்சயமாக உங்களுக்கு அதை ட்ரா பண்ணி தான் வைப்பாங்க, அதில் வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி ஒரு ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா ஒரு ரேஷன் ஒரு குடும்பத்தாருக்கு ஒருவருக்கு அப்படிங்கிற விகிதத்தில் தான் இந்த திட்டத்தை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா, இதில் பாருங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் முறைகேடுகள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பட்சத்தில் அது பெரிய பணமாக நம்மளுக்கு தெரியாதுன்னா கூட நிச்சயமாக இல்லாதப்பட்ட மக்களுக்கு அது ஒரு பெரிய பணம் தாங்க. அதனால் இருக்கப்பட்ட மக்கள், நான் திரும்ப திரும்ப நம்மளை சேனலில் சொல்கிறது என்னென்னா, இருக்கப்பட்ட மக்கள் அதற்கெல்லாம் ஆசைப்படாமல் இல்லாதப்பட்ட மக்கள் வந்து பயன்பெறும்படி இந்த திட்டங்கள்லாம் நம்ம வழிவிட்டு ஒதுங்கி நிற்கணும். அப்படிங்க இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் விண்ணப்பிச்சிருக்கேன், எனக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னாலும் அதை எப்படி சரி பண்ணுறது, நம்ம நம்ம வந்து அக்கௌண்ட் நம்பர் மாறி போச்சு, ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் தான் நம்மளுக்கு பணம் வந்துச்சு, இது வரைக்கும் ஆறு இன்ஸ்டால்மெண்ட் ஏற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு பணமே வரலை, அதை எப்படி நான் சரி பண்ணுறேன், அக்கௌண்ட் நம்பர் மாறி இருக்குது, ஆதார் மாறி இருக்குது அப்படின்னா எல்லாத்தையுமே இந்த வெப்சைட்டில் இப்போ நம்ம உள்ளே போகிற போகிற வெப்சைட்டில் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம வீடியோ தொடர்ந்து தான் போட்டுட்ருக்கிறோம். நீங்கள் உறவுகளை வந்து நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் இந்த திட்டத்தின் கீழே தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதனால் உறவுகள் இந்த காணொலியை மறக்காமல் பாருங்கள். இப்போ அந்த பெயர் பட்டியலை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கூகுள் போயிட்டு PM-KISAN டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா P M Kisan dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட் தான் இது. நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் ஏற்கனவே, நம்ம இது குறித்த நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆறு இன்ஸ்டால்மெண்ட்டாக பணம் ஏற்றிருக்கிறாங்க. ஏழாவது இந்த டிசம்பர் மாதம் ஏற்றுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வரைக்கும் அதாவது வந்து இப்போ ஏகப்பட்ட ஊழல் நடந்ததுனால தான் நாம் இந்த இதை இந்த திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ணி தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்கிறது உண்மை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னா, இப்போ நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பரோ இல்லை ஆதார் நம்பரோ ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது, அதனால நம்மளுக்கு இந்த திட்டத்தின் கீழே நம்மளுக்கு அந்த நிதி வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா எல்லாத்தையுமே எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை நம்ம ஏற்கனவே இதில் சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். உறவுகளுக்கு அந்த காணொலி தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தந்திருக்கிறேன். உறவுகள் அதை பார்த்து நீங்கள் உங்களுடைய முகவரியை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். சரி, இப்போ பெனிஃபிஷியரி லிஸ்ட்டு ஸ்டேட்டஸ் வந்து இதில் பார்க்கலாம். இதை குறித்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னென்னா, உங்களுடைய மொபைல் நம்பரோ அல்லது ஆதார் அட்டையோ அல்லது அக்கௌண்ட் நம்பரோ இது மூணில் எதை வேணால் நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திட்டத்தில் பயனாளராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நேமோ எல்லாமே உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே ஷோ காட்டிடும். ஸோ இது ஒரு வாய்ப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சரி, இதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களோட லிஸ்ட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இல்லை நம்மளோட லிஸ்ட்டு வந்து இப்போ ரெக்கவரி பண்ணப்பட்ட புதுசான புதுசு புதுசில் வந்து நம்மளோட பேர் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்கன்னா இந்த பெனிஃபிஷியரி லிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் நம்மளோட மாநிலம், நம்மளோட ஸ்டேட் வந்து நம்ம கொடுக்கணும், தமிழ்நாடு.
அதுக்கப்புறம் நம்மளோட மாவட்டம், உங்களோட மாவட்டம் எதுவோ அதை கொடுத்துங்க. என்னோடய மாவட்டம் ராமநாதபுரம் கொடுத்துருங்க. சப்டிஸ்டிக் எதுவோ அந்த சப்டிஸ்டிக்கை பார்த்து கொடுத்துங்க. ஒரு சில விஷயங்களை வந்து மாறலாம், தாலுக்கு மாறலாம், பிளாக் மாறலாம். ஆமாம், எனக்கு ரெண்டும் ஒன்று தான், அதனால் நான் ரெண்டையுமே கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களோட வில்லேஜ், அதான் வந்து வருவாய் கிராமம். நீங்கள் நிலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எந்த அலுவலகம் சென்று, விஓ அலுவலகம் சென்று பார்ப்பீங்களா, அந்த அலுவலகம் எந்த ஊரில் அமைக்கப்பட்டிருக்குது, வருவாய் கிராமம். என்னோடய வருவாய் கிராமம் மங்களக்குடி. இப்போ நான் கெட் ரிப்போர்ட் கொடுத்தேன் அப்படின்னா, ஸோ எங்கள் வருவாய் கிராமத்தில் யார் யாரெல்லாம் இந்த PM-KISAN திட்டத்தில் பயன்படுறாங்கிற டோட்டல் பயோடேட்டா வந்து கிட்டத்தட்ட பத்து பேஜ் இருக்குது. பத்து பேஜ் வரைக்கும் இதில் ஆட் ஆகிருக்கு. நிச்சயமாக ஐம்பது ஐம்பது பேராக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் எப்படி நம்ம பேரை வந்து செலக்ட் பண்ணுறது? இப்போ பத்து பேஜ்னு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வருது அப்படிங்கிற பைத்தஞ்சு ஐம்பது ஐநூறு பேருக்கு வருது அப்படின்னா இதில் நம்ம பேர் எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா படித்தா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக தேவை. நீங்கள் வந்து தேடணும்னு அவசியமே கிடையாது. இப்போ ஏபிசிடி இந்த மாதிரி வந்து வரிசைப்படுத்தி தான் இதில் வந்து பேர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்கள் பேர் வந்து எஸ்ஸில் இருக்குது. இப்போ தான் வந்து இப்போ வந்து உங்கள் பேர் வந்து சரவணன் அப்படின்னா எஸ்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் நீங்கள் வந்து லாஸ்ட் பக்கம் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு மேக்ஸிமம் எஸ் டைப்பான பேர் வந்துடும். தான் வந்துருச்சு. ஓகே, நான் ஒன்பதாவது பக்கத்தை கிளிக் பண்ணேன். இப்போ எஸ்ஸில் உள்ள பேர் பூரா வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் கஷ்டப்படாமல் நீங்கள் தேடி எடுத்து இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குதா இப்போதைக்குன்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ கரண்ட் டேட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது பத்து முப்பது ஏஎம்க்கு இந்த நம்ம லிஸ்ட்டை பார்க்குறோம். ஸோ இதுதான் கவர்மெண்ட்டு இப்போதைக்கு கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிற லிஸ்ட். ஒருவேளை இல்லீகலாக இருக்கிறவங்க இந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் ரெக்கவரி பண்ணப்பட்டு என்ன செய்வீங்க அப்படின்னா நீக்கப்படுவீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக இதுதான் எனக்கு தெரிஞ்ச புது லிஸ்ட்டு. இந்த புது லிஸ்ட்டில் நீங்கள் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா சந்தோஷப்படுங்க. இல்லை அதாவது வந்து இது வரைக்குமே வந்து எனக்கு இந்த திட்டத்தின் கீழே ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்லாம் வந்திருக்கு, இல்லை ஒரு மூணு இன்ஸ்டால்மெண்ட் வந்திருக்கு, பணமே ஏறலை அப்படின்னு சொல்லி, இல்லை அக்கௌண்ட் நம்பர் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அக்கௌண்ட் நம்பரோ ஆதாரோ நம்ம இதில் இதில் ஆன்லைனில் கரெக்ட் பண்ணிடலாம். இதை குறித்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் இந்த திட்டத்திலே இது வரைக்கும் பயன்பெறலை அப்படின்னா நிச்சயமாக உங்கள் கிராம நிர்வாக அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம்னா இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு ஆவணங்கள் முறையாக இருக்கும் பட்சத்தில், நான் சொல்கிறது என்னென்னா ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பேருக்கு எல்லாமே இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கிராம நிர்வாக அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் அதுக்கான வழிமுறை கேட்கலாம். அது ஒன்று. இன்னும் ஒன்று இதில் ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா இந்த வெப்சைட்டில் இல்லை, ஆனால் இந்த வெப்சைட்லேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்லேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேளாண்மை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக பதிவு பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பே உங்களுக்கு இன்னும் இந்த திட்டத்தில் பயன் இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஏரியா வேளாண் அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு பண்ணணும். அது எப்படி தொடர்பு பண்ணுறது? நம்ம ஏற்கனவே இந்த உழவன் செயலி ஆப்பை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த உழவன் செயலி ஆப்பில் வந்து ஒரு ஆப்ஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. என்னென்னா உங்கள் வேலை உங்கள் ஊருக்கு வேளாண் அதிகாரியின் வருகை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வேளாண் அதிகாரி வர்றாரு, என்னைக்கு வர்றாரு, அவரோட ஃபோன் நம்பர் என்ன, அவரோட பேர் என்ன, எல்லா எல்லாமே டோட்டலாக அதில் வந்துடும். நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு வரும்போது நீங்கள் அவரை பார்த்தாலும் சரி, இல்லை உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய வேளாண் அலுவலகத்தை சென்று நீங்கள் நேரடியாக பார்த்தாலும் சரி, சரி இந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணுங்கள். மேலும் இது குறித்த சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு தீர்வு சொல்ல கடன்பட்டிருக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பர் பேனா புரட்சி முருகேசன். நன்றி சொந்தங்களே.